முன்னாள் துணை இராணுவ படைவீரர்கள் நல சங்கம் தமிழ்நாடு சார்பாக நான் மாநில தலைவர் எஸ்கே ஸ்ரீனிவாசன், என்னுடன் இணைந்து பாஸ்கரன், ராஜேந்திரன் மற்றும் மகளிர் அணி தலைவி கோமதி, காந்திமதி மற்றும் நண்பர்களுடன் இன்று பிரஸ் கிளப் மீட்டிங்கில் முக்கிய விஷயங்கள், கோரிக்கைகள் முன்வைத்து ஊடகங்களுக்கு நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். சுமார் 15 வருடங்களாக நாங்கள் மத்திய மாநில அரசுகளுக்கு ஓய்வு பெற்ற பிறகு துணை இராணுவ படை வீரர்களுக்கு எந்த ஒரு நல்லுதவிகளும் சலுகைகளும் வழங்காத பட்சத்தில் பல்வேறு முறை அணுகியும் முதலமைச்சருக்கு கடிதம் கொடுத்தும் இதுவரை செயல்படாத பட்சத்திலும் மத்திய அரசு செயல்படாத பட்சத்திலும் இன்று பிரஸ் மீட்டில் நாங்கள் எங்களுடைய விஷயங்களை, கருத்துக்களை, கோரிக்கைகளை முன்வைக்கின்றோம். அதாவது துணை இராணுவ படை வீரர்களுக்கு ஒரு நலவாரியம் உருவாக்கி தரப்பட வேண்டும். துணை இராணுவ படை வீரர்களுக்கு எக்ஸர்வீஸ்மேன் என்ற ஒரு அந்தஸ்து வழங்கப்பட வேண்டும். மாவட்டங்கள் தோறும் கேண்டீன் வசதிகள் செய்து தரப்பட வேண்டும். மாவட்டங்கள் தோறும் குடிசை மாற்று வாரியத்தில் இடஒதுக்கீடு தரப்பட வேண்டும். மாவட்ட கலெக்டர் குறை தீர்க்கும் நாளில் துணை இராணுவ படைகளும் வரவைத்து குறைகள் நிவர்த்தி செய்திட தமிழக அரசு ஆணை பிறப்பிக்கப்பட வேண்டும். வேலைவாய்ப்பு மற்றும் இந்த பிள்ளைகளுக்கு எஜுகேஷன் கோட்டா இது போன்ற பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் பல வருடங்களாக முன்வைத்தும் மாநில அரசு செயல்படாத பட்சத்திலும் மத்திய அரசு செயல்படாத பட்சத்திலும் சமீபத்தில் திரு நித்யானந்த ராய் MOS அவர்கள் துணை இராணுவ படை வீரர்களுக்கு நாங்கள் அனைத்து சலுகைகளும் செய்து கொடுக்கின்றோம் என்ற தவறான ஒரு வதந்தியை பரப்பி வருகின்றார்கள். நாங்கள் துணை இராணுவ படையாகிய நாங்கள் இதுவரையில் எந்த வித சலுகையும் பெறப்படவில்லை என்று இன்று ஊடகத்தின் வாயிலாக நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். முன்னாள் எல்லை பாதுகாப்பு நல சங்கம் தமிழ்நாடு மாநில தலைவர் எஸ்கே ஸ்ரீனிவாசன் இன்று ப்ரெஸ் மீட்டில் வந்து எங்களுடைய குறைகளை வந்து எடுத்துரைக்க இங்கே முன் வந்திருக்கோம். உங்கள் ஊடகங்கள் வந்து எங்களுடைய கோரிக்கைகளை எடுத்துக்கிட்டு அரசாங்கத்திடம் ஒப்படைக்க உங்களை அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். முக்கிய கோரிக்கைகள் என்னவென்றால், அதாவது துணை இராணுவ படை வீரர்களுக்கும் ஒரு எக்ஸர்வீஸ்மேன் ஒரு என்ற அந்தஸ்து மத்திய அரசு மாநில அரசு இணைந்து செயல்படுத்தப்பட வேண்டும். நலவாரியம், அதாவது மாநிலந்தோறும் நலவாரியம் உருவாக்கி அதன் மூலமாக அனைத்து வெல்ஃபேர், அதாவது அரசாங்கத்திடம் இணைந்து செயல்பட்டு மக்களுக்கு ஒவ்வொரு மாநிலத்தை மாவட்டத்திலையும் கிளைகளில் ஊர்களில் இருக்கிற மக்களுக்கு வந்து ஒரு வெல்ஃபேர் போய் சேர்றது கிடையாது. அது நிவர்த்தி செய்து கொடுக்கணும். பென்ஷன் குறைபாடுகள் நிவர்த்தி செய்து கொடுக்கணும். மறு வேலை வாய்ப்புக்கான வசதிகள் செய்து கொடுக்கணும். கேண்டீன் வசதிகள் மாவட்டங்கள் தோறும் உருவாக்கி தரணும். ஏற்கனவே கொடுத்திருந்த லைசன்ஸ் எல்லாம் ஆர்மிக்கு எப்படி லைசன்ஸ் கொடுத்துருக்கீங்களோ அதே போன்று துணை இராணுவ படைகள் லைசன்ஸ் கொடுக்கணும். மத்திய அரசு இருபட்சமாக நோக்குகிறது. அதாவது 10-15 கேண்டீன் வந்து வடநாட்டில் கொடுத்துட்டாங்க, தென்னாட்டில் கொடுக்கறதுக்கு வந்து யோசிக்கிறாங்க. இதெல்லாம் பாரபட்சமாக பண்ணிட்டு இருக்காங்க MOSன்றது இங்கே ஊடகத்தின் வாயிலாக நான் தெரிவிச்சுக்க கடமைப்பட்டிருக்கேன்.
என்னுடைய பெயர் காந்திமதி சுப்பிரமணியம். நான் வந்து துணை இராணுவ படை பெண்கள் ஐக்கியத்தில் தலைவியாக இருக்கேன். எங்களுக்கு வந்து என்னென்னா, எங்களுக்கு வந்து நிறைய கோரிக்கைகள் இருக்குது. அதில் முக்கியமானது வந்து எங்களுக்கு வந்து ஒரு நல்ல வேலை வாய்ப்பு வேணும். எங்கள் குடும்பங்களை நாங்கள் முன்னேற்றி கொண்டு போகிறதுக்கு, எங்கள் பிள்ளைங்களை நடத்துறதுக்காக எங்களுக்கு வேலை வாய்ப்பும் வேணும். எங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து படிக்கிறதுக்காக உண்டான வசதிகள் வேணும். அந்த வசதி வந்து காலேஜ் பிள்ளைங்க நிறைய பேர் இருக்காங்க, மெடிக்கல் போகிறவங்க இருக்காங்க. எங்களுக்கு அந்த வசதி ஒன்றும் வரலை. அந்த வசதிக்காக தான் நாங்கள் போராடுறோம். எல்லா தேவையும் எங்களுக்கு நிறைய இருக்குது. அந்த ஒவ்வொரு ஐட்டமும் நாங்கள் சொன்னோன்னா அது பெரிய லிஸ்ட்லேயே போகும். ஆனாலும் எங்களுக்கு வந்து இப்போதைக்கு வந்து தங்கிறதுக்கு வீடு வந்து வாடகை வீட்டில் இருக்கோம். எங்களுக்கு நிரந்தரமான ஒரு வீடு எங்களுக்கு வேணும். எங்களால் இங்கே சென்னையில் வந்து வாடகை கொடுத்துட்டோம், மற்ற இடத்துல இருக்கவங்களுக்கு யாருக்கும் எந்த வசதியும் இல்லை. எல்லாரும் வாடகை வீட்டில் எங்கள் பென்ஷன் வச்சு நடத்த முடியல. அதுக்காக தயவு கொண்டு நீங்கள் வந்து எங்களுக்கு இந்த தெளிவாக எங்களுக்கு வந்து எங்களுக்கு ஒரு வீடு, பிள்ளைகளோட படிப்பு வசதி எல்லாத்தையும் நீங்கள் செய்து கொடுக்கணும். அதுதான் என்னோட கோரிக்கை.
சார், என்னுடைய பெயர் வந்து எம் ஆனந்தராஜ். என் பேர் ஆனந்தா. நான் வந்து ரிட்டையர்ட் ஃப்ரம் மத்திய சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸு. அதுக்கப்புறத்தில் இப்போ ஜாயின்ட் செக்ரட்டரியாக இருக்கேன். சென்ட்ரல் ஆர்மடு போலீஸ் போஸ்ட்டில் வந்து ஜாயின்ட் செக்ரட்டரியாக இருக்கேன். எங்களுக்கு வந்து இப்போது மத்திய சென்ட்ரல் எந்த சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா BSF, army, navy, air force அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சலுகை இணையாக எங்களுக்கும் கிடைக்கணும். அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய 1 ரேங்க் 1 பென்ஷன் எங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்களும் யூனிஃபார்ம் தான் போட்டிருக்கோம், அவங்களும் யூனிஃபார்ம் தான். ஸோ மேக்ஸிமம் அவங்க வாரில் மட்டும்தான் சண்டை போடுறாங்க. நாங்கள் டெய்லி டெய்லி சண்டை போட்டுன்னு இருக்கோம். எங்களை ஃபீல்டில் இந்தியா ஃபுல்லாகவே எங்களுடைய படை வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. அவங்க டியூட்டி அங்கே செய்கிறாங்க. பட் இருந்தாலும் டெய்லி டெய்லி நான் போராடிட்டு இருக்கோம். அதேமாதிரி எங்களுடைய எல்லா ஃபோர்ஸுமே BSF, CRPF, CISF, ITBP, SSB எல்லாம் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த துணை இராணுவ படைக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளும் எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் போராடி இருக்கோம். மத்திய அரசும் மாநில அரசும் எங்களுக்கு செய்ய எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவோம். உங்கள் மூலியமாக அவங்களுக்கு எங்களுடைய கோரிக்கையை சென்றடையும் சொல்லி வேண்டி கேட்டுக்கொள்வோம்.
என்னுடைய பெயர் கண்ணதாஸ், சி கண்ணதாசன், வேலூர் மாவட்ட தலைவர். எங்களுக்கு வந்து ரொம்ப துக்கம்னா துக்கம் சொல்ல முடியாத துக்கம். ஆனால் உழைப்புனா அதிகமான உழைப்பு எங்களுடைய எல்லை பாதுகாப்பு படை தான். அந்த பக்கம் 150 கஜத்தில் பாகிஸ்தான் நிற்குவான். நாங்கள் 150 கஜத்துக்கு பின்னால் நாங்கள் இருப்போம் ரைஃபிள் ஏந்திக்கின்னு. ரவும் பகலுமா 100 கஜத்துக்கு 3 பேர், 100 கஜத்துக்கு ஒரு ஆள். ஒவ்வொரு போல்லையும் நீ துப்பாக்கி ஏந்தி அந்த நாட்டை பாதுகாக்கிறோம். ஆனால் எங்களுக்கு வந்து ரொம்ப கேவலமாகவும் ரொம்ப கோரமாகவும் இந்த பிரைம் மினிஸ்டர் கொடுத்துக்கிறார் பார், ஒரு புள்ளிக்கு லக் பீஸ் சாப்பிடு, ஒரு புள்ளிக்கு அதை பார்த்துன்னு சிரின்றான். எவ்வளோ கேவலமாக இருக்குது தெரியுங்களா? எங்களுக்கு எவ்வளோ பாதிக்குது தெரியுமா? நாங்களும் அதே டியூட்டி தான் பார்க்குறோம். பொண்டாட்டியை விட்டு போயிடுறது தெரியுங்களா? மனைவியை விட்டுட்டு 2 மாதம் லீவு கிடைக்கிறது கூட கஷ்டம், கிடைக்கிறது கூட கஷ்டம். எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? எப்படி வாழ்கிறான் தெரியுமா? உணர்ச்சி கட்டுப்படுத்திக்கின்னு நாட்டுக்காக எவ்வளோ உணர்ச்சி கட்டுப்படுத்திக்கின்னு நாட்டுக்காக எவ்வளோ பாடுபடுறோம். ஆனால் எங்களுக்காக எந்த ஒரு சலுகையுமே கிடையவே கிடையாது. இந்த சலுகைக்காக எங்களுடைய தலைவர் மாண்புமிகு எஸ்கே சீனிவாசன் இரவும் பகலுமாக ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு தாலுக்காவிலையும் பயங்கரமாக போராட்டமும் புரட்சியும் செய்து கொண்டிருக்கின்றார் எஸ்கே சீனிவாசன். அவரே இல்லை என்றால் இந்த அசோசியேஷனே இருக்காது, துணை இராணுவத்தினுடைய அசோசியேஷனே இருக்காது. எஸ்கே சீனிவாசனால் தான் இந்த சங்கமும் உருவாக்கப்பட்டது. போராடி கொண்டிருக்கின்றார். ஆனால் இதுவரையும் எங்களுக்கு சரியான சலுகையும் கிடைக்கவில்லை. ரொம்ப வேதனையாகவும் துக்கமாகவும் இருக்கின்றது. நீங்களாவது தயவு கூர்ந்து உங்களை மடிப்பிச்சை கேட்கின்றேன். உங்களை போன்ற அறிவாளிகள் எங்களுக்கு தயவு கூர்ந்து கொஞ்சம் ஒத்துழைக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கம்.
நான் CAPF ex serviceman federation of Tamil Nadu இதில் நான் என் பேர் பாஸ்கரன், நான் பொருளாளராக இருக்கேன். எனக்கு மெயின் ஒரு டிமாண்டு என்னன்னு சொன்னால், அட்லீஸ்ட் எக்ஸ் சர்வீஸ்மேன் வரவங்களுக்கு டெக்ஸ்கோ போன்ற ஒரு அமைப்பை தமிழக முதல்வர் அவர்கள் ஒரு அதை அமைச்சு தந்து, அதில் நாங்கள் எக்ஸ் சர்வீஸ்மேன்கள் வேலை இல்லாமல் இருப்பவங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கொடுக்க வசதியாட்டு ஒரு ஏற்பாடு பண்ணி தந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இனி குறைதீர்க்கும் நாள் வந்து இந்த கலெக்டர்ஸ், மாவட்ட கலெக்டர்கள் செய்கிறது. அவங்க சிஏபிஎஃப் பர்சனையும் கூப்பிட்டு எங்களோட குறைகளையும் கேட்டு என்னென்ன தேவையோ, கேண்டீன் வசதிகளாக இருந்தாலும் சரி, ஒரு குடிசை மாற்று வாரியத்தில் சிஏபிஎஃப் பர்சனுக்கு இட ஒதுக்கீடாக இருந்தாலும் சரி, இப்படிப்பட்ட சின்ன சின்ன சலுகைகள் செய்தாலே சிஏபிஎஃப் பர்சனுக்கு ரொம்ப போதுமானது. ஆனால் எதையுமே கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள். இது ரொம்ப ஒரு கவலைக்கான ஒரு செய்தி. எவ்வளவோ நாங்கள் அணுகி பார்த்தோம். ஆகையினால் எனக்கு தமிழக முதல்வர் அவர்களிடம் இது ஒரு பெரிய வேண்டுகோள். சிஏபிஎஃப் பர்சனுக்கும் உள்ள வெல்ஃபேர்கள் என்னென்ன, ஒரு மிலிட்ரி பர்சனுக்கு என்னென்ன வெல்ஃபேர்கள் எல்லாம் கொடுக்கிறார்களோ அதை போல எங்களுக்கும் செய்து தருமாறு தாழ்மையுடன் வேண்டுகிறேன்.
வணக்கம் ஐயா, என்னுடைய பேர் ராஜேந்திரன். நான் எல்லை பாதுகாப்பு படையில் இன்ஸ்பெக்டர் ஆகிட்டு ரிட்டையர் ஆகிட்டு வந்துட்டு இப்போது பிஎஸ்எஃப் எக்ஸர்வீஸ்மென் வெல்ஃபேர் அசோசியேஷன் தமிழ்நாடுல ஜெனரல் செக்ரட்டரியாக பணிபுரிந்து வந்துகிறேன். எங்களுடைய முக்கியமான கோரிக்கைகள் ஒன்று, கிட்டத்தட்ட 1,50,000 பேர் தமிழ்நாட்டிலிருந்து துணை இராணுவப்படை வீரர்கள் ரிட்டையர் ஆகிட்டு இருக்காங்க. அவங்களுடைய குடும்பங்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அது இல்லாமல் சர்வீஸில் இருக்காங்க, அவங்களுடைய குடும்பங்களும் இந்த நாட்டில் தான் இருக்குது, தமிழ்நாட்டில். ஆனால் அவங்களுக்காக எந்த ஒரு கேன்டீனோ இல்லை நலவாரியமோ எதுவும் உருவாக்கி கொடுக்கல மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும். 2012 ஒரு ஆஃபீஸ் மெமரண்டம் கொடுத்துருக்காங்க. அதன் மூலிமா மாநில அரசாங்கத்தை அணுகி உங்களுடைய சலுகைகளை பெற்றுக்கொள்ளுமாறு தகவல் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த ஆஃபீஸ் மெமரண்டம் மேலே நாங்கள் அசோசியேஷன் மூலியமாகவும் தனிப்பட்டும் அப்ரோச் பண்ணியிருக்கோம். ஆனால் எந்த ஒரு சலுகையும் இது வரைக்கும் எங்களுக்கு மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் ஏற்படுத்தி கொடுக்கல. அந்த வேண்டிதான் இந்த ப்ரெஸ் மீட்டு மூலிமா எங்கள் பிரசிடெண்ட்டு, அசோசியேஷன் மெம்பர்ஸ் எல்லாம் சேர்ந்து உங்ககிட்ட வந்து முறையிட்டு இருக்கோம். எங்களுக்கு தேவையான அந்த சலுகைகளை மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் கிட்டேருந்து அணுகி அட்லீஸ்ட் மாநில வாரியாக மாவட்ட வாரியாக ஒரு கேன்டீனும் நலவாரிய சங்கமும் உருவாக்கி கொடுத்தா நல்லா இருக்கும். எங்கள் மெம்பர்ஸு, குடும்ப உறுப்பினர்கள் பயன்பெறுவார்கள். நன்றி.
தமிழ்நாடு எல்லை பாதுகாப்பு படை சங்கத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் கே. ஜெயராமன் பேசுகிறேன். இராணுவத்திற்கு இணையான சலுகைகள் தரப்பட வேண்டும். எல்லையிலே சமமாக டியூட்டி செய்யும் போது ஒருவருக்கு குறைவாகவும் ஒருவருக்கு நிறைவாகவும் கொடுப்பது மிக தவறு. மாநில அரசும் மத்திய அரசும் இணைந்து இந்த செயல்பாட்டை செய்ய வேண்டும் என்று நான் கருதுகிறேன். இதற்காக மக்கள், துணை இராணுவ படையினர் மிகவும் துன்பத்தில் கஷ்டப்படுகின்றனர். ஒருவருக்கு சலுகை உண்டு, ஒருவருக்கு சலுகை இல்லை என்ற கூற்று மிகவும் தவறானதாக இருக்கிறது. அதற்காக மத்திய அரசையும் மாநில அரசையும் வேண்டி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், சலுகைகள் இராணுவத்தில் கொடுப்பது கொடுங்கள், அதற்கு இணையாக துணை இராணுவத்திற்கும் கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம்.
சார், என் பேர் கலையரசன். நான் பிஎஸ்எஃப்ல வந்து அசிஸ்டன்ட் கமாண்டண்ட்டாக இருந்து ரிட்டையர் ஆகிட்டேன். இங்கே வந்து ஒரு பொறுப்பாளராக இருக்கேன் பிஎஸ்எஃப் அசோசியேஷனில், வெல்ஃபேர் அசோசியேஷனில். எங்களோட கோரிக்கை என்னென்னா, ஒரு டிஃபென்ஸ் பர்சனலுக்கு ஈக்குவலாக எங்களுக்கு வந்து லெட்டர் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி எங்களுக்கு வந்து 2012லேருந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. உங்களுக்கும் வந்து அதனோட இதுக்கு ஸ்டேட்டஸில் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸா சிஏ பர்சனல்ன்ட்டு போட்டு இது பண்ணியிருக்காங்க. ட்ரீட்மெண்ட் அது அந்த அது அது மாதிரி at par with defence personnel treat பண்ணுவாங்க. அதுக்குள்ள ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் எங்களுக்கு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு இதில் வந்து லெட்டர் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. பட் சில ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் வந்து இது பண்ணியிருக்காங்க, அந்த வேலை அதை ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. பட் இப்போ நமக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் வந்து நமக்கு அந்த ஃபெசிலிட்டிஸ் இன்னும் கொடுக்கல. அதை கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதை நீங்கள் தான் வந்து எடுத்து கொண்டு போகணும். எங்களோட ஓட்ஸ் வந்து நாங்கள் 1.5 லட்சம் பேர் இருக்கிறோம். நாங்கள் பிஎஸ்எஃப் பர்சனல் இங்கே தமிழ்நாட்டில் மாத்திரம் 1.5 லட்சம், இன்க்ளூடிங் பாண்டிச்சேரி அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கிறோம். அவங்களோட ஃபேமிலிஸும் இருக்கிறோம். ஃபேமிலிஸ் தான் ஒரு 7-8 lakhs people are here. அவங்களோட ஓட்டிங்கும் எங்களுக்கு யார் வெல்ஃபேர் பண்ணி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து நல்ல எங்களோட ஓட்டு அவங்களுக்கு தான். ஒரு 8 lakhs oats இருக்குது. அதை கவர்மெண்ட் வரைய நீங்கள் எடுத்து சொல்லுவாங்க.
எங்களோட கோரிக்கை சீஃப் செக்ரட்டரி இல்லை தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு என்ன லூப் லைன் இருக்கோ நீங்கள் பயன்படுத்தி எங்கள் ஒரு விடுதலை வாங்கி கொடுங்க.
வணக்கம்.
ஏன்னா நாடு சுதந்திரம் ஆயிடுச்சு, நாங்கள் சுதந்திரம் அடையலை, நாங்கள் பெருமைப்படலை.